சோஸ்டம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சிந்தையை குறித்து பார்க்குறோம். பெற்றோர் சிந்தையை மூலமாக பிள்ளைகள் வாழ்க்கையில் ஏற்படுகிற மாற்றத்தை தான் இந்த வாரத்தில் பார்க்குறோம். ஆதியாகமம் இருபத்தி ஏழாவது அதிகாரம் முதல் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, ஈசாக்குக்கு முதிர் வயதானதினால் அவன் கண்கள் இருளடைந்து பார்வையற்று போனான். இப்படி பார்வை இல்லாமல் இருக்கிற ஈசாக்கு என்ன செய்கிறார்? தன் ம தன் மூத்த மகனாகிய ஏசாவை கூப்பிட்டு, நீ இப்போ என்னப்பா, நான் வந்து நான் முதிர் வயதானேன், என் மரணம் இன்ன நாளில் என்று அறியேன், நான் ரொம்ப சீக்கிரத்தில் சாக போகிறேன், அதனால் நீ என்ன செய், நீ வந்து போய் வேட்டையாடி அதை எனக்கு பிரியமாக இருக்கிற ருசியுள்ள பதார்த்தங்களாக சமைத்து நான் புசிக்கவும் நான் மரணமடையும் முன்னே என் ஆத்துமா உன்னை ஆசீர்வதிக்கவும் என்னிடத்தில் கொண்டு வா அப்படிங்கிறார். ஒரு ஒரு தகப்பனார் மரிக்க போகிறார். மரிக்க போகிற தகப்பனுக்கு என்ன இல்லை, கண்ணு தெரியலை, சுத்தமாக பார்வை இல்லை. அப்படிப்பட்ட தகப்பனார் தன் பிள்ளையை கூப்பிட்டு என்ன செய்கிறாரு, நீ போய் வேட்டையாடி சமைச்சிட்டு வா, நான் சாப்பிட்டுட்டும் நான் ஆசீர்வதிக்கிறேன்ட்டார். நமக்கு இது தெரியும், நடந்ததே வேற. இந்த இன் இன்பிட்வீனில் ரெபேக்காள் இந்த காரியத்தை கேட்டு யாக்கோபை ஏசா மாதிரி வேஷம் போட்டு வீட்டிலையே இருக்கிற ஒரு கண் ஒரு கன்றுக்குட்டியை சமைத்து அவர் சாப்பிட்டு யாக்கோபை ஆசீர்வதிக்க ஏசா வந்து ஏசாவுக்கு ஆசீர்வாதமே இல்லாமல் போகுது. இது நமக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு பகுதி. இதில் கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்தது என்னன்னா, நமக்கு ஒரு பா நமக்கு ஒரு காரியத்தில் கிளாரிட்டி இல்லை, நமக்கு ஒரு காரியத்தில் தெளிவில்லை அப்படின்னா நம்ம பிள்ளைகளுக்கு நாம் வழிகாட்டியாக அந்த காரியத்தில் இருக்கக்கூடாது. எனக்கு வந்து நான் வந்து ஒரு புது ஸ்கூலில் பிள்ளையை சேர்க்க போகிறேன்னு வைங்களேன். எனக்கு வந்து அந்த ஸ்கூலை பற்றி நான் அட்வர்டைஸ்மெண்ட்லாம் கேள்விப்படுறேன், ரொம்ப நல்ல ஸ்கூலுங்க, அந்த ஸ்கூலில் படித்த எல்லாருமே டாப்பர் தானா, அவங்க வந்து யூனிவர்சிட்டியில் தான் போய் வந்து நல்ல நல்ல யூனிவர்சிட்டியில் தான் ப்ளேஸ் ஆவாங்களாம் இப்படின்னு மட்டும்தான் எனக்கு தெரியும். எனக்கு வேறு எந்த காரியமும் அந்த ஸ்கூலில் இருக்கிற கைண்ட் ஆஃப் எஜுகேஷன் தெரியாது. எனக்கு அந்த ஸ்கூலுக்குள்ளே இன்சைட் the class ரூமும் டீச்சர்ஸோட குவாலிட்டியும் இப்படி எதுவுமே எனக்கு தெரியல. ஆனால் அந்த ஸ்கூலை பற்றி நான் கேள்விப்படுறது எல்லாம் நல்லா நான் கேள்விப்படுறேன். நான் வந்து என்ன செய்கிறேன், என் பிள்ளையே அந்த ஸ்கூலில் கொண்டு போய் சேர்க்கணுன்னு முடிவு பண்ணுறேன் அப்படின்னா நாம் என்ன செய்யணும்? பெற்றோராக எனக்கு வந்து ஆசை இருக்குது, ஆனால் கிளாரிட்டி இல்லை, எனக்கு வந்து தெளிவில்லை, எனக்கு உள்ளே என்ன நடக்குன்னு தெரியாது, உண்மையாகவே அந்த ஸ்கூலில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸோடைய மனநிலைமை எனக்கு தெரியாது, அந்த டீச்சர்ஸ் எப்படின்னு எனக்கு தெரியாது. அப்படின்னா நான் என்ன செய்யணும்? இது சம்மந்தமாக அங்கே ஏற்கனவே படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸோடைய பெற்றோர்கிட்ட போய் நான் கேட்கணும். அதுக்கு முன்பாக முதல் முதல்ல செய்ய வேண்டியது ஆவிக்குரியவர்களாகிய நாம் ஜெபிக்கணும். என் பிள்ளைக்கு இது செய்தால் நல்லதுன்னு எனக்கு தோணுது, உங்களுக்கு இது சித்தமாக ஏசப்பா அப்படின்னு நம்ம ஜெபிச்சு கேட்கணும். அப்போது ஈசா இந்த இடத்துல செய்த தவறு என்ன அப்படின்னா, தன் கண்கள் பார்வையற்று போன போது தான் தன் பிள்ளையை ஆசீர்வதிக்கணும்னு நினச்சதுதான். எனக்கு கண்ணு தெரியல, ரெண்டு பிள்ளைகள் இருக்கிறாங்க. அவர் எதிர்பார்த்துருக்க மாட்டார் இல்லையா, யாக்கோபு இப்படிலாம் பண்ணுவான்னு அவர் என்ன எதிராக பார்த்தாரு அப்படின்னு நம்ம என்ன சொல்லலாம். ஆனால் யாக்கோபு ஏற்கனவே ஏசாவுடைய ஆசீர்வாதத்தை தப்பி வாங்கினா அப்படிங்கிற விஷயம் கண்டிப்பாக அவங்க அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ தெரிஞ்சிருக்கும். இல்லை தெரியலனே வைங்களேன், யா தன் பிள்ளைகளை குறித்து ஒரு பெற்றோருக்கு தெரியாமல் இருக்குமா? இல்லை தெரியலப்பா, அவங்க பெற்றோருக்கு அவங்கள குறித்து தெரியவே செய்யாதுன்னா நமக்கு வேண்டாம் ஒருவேளை தெரியாமல் இருக்கலாம். அவர் ஆபிரகாம்னால் வளர்க்கப்பட்ட ஒரு தேவ மனிதனாகிய ஈசாக்கு தன் பிள்ளைகளை குறித்ததான ஒரு இன்னர் குவாலிட்டி அவருக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அப்போ அப்படிப்பட்டவர் நான் என்ன செய்ய போகிறேன், எனக்கு கண்ணு தெரியாமல் இருக்கும்போது என் பிள்ளையை ஆசீர்வதிக்கணும்னு நினைக்கிறேன், அதுவும் எப் எப்படி அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறேன்னா நான் சாப்பிட்டுட்டு ஆசீர்வதிக்க போகிறேன், நீ சமைச்சிட்டு வா. அது வந்து ஏசாவை மட்டுமே பிரதிபலிக்கிற ஒரு காரியம் இல்லை, யாருனாலையும் சமைக்க முடியும், யாருனாலையும் வந்து கொடுக்க முடியும். நான் இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை சொல்கிறேனே, இதில் ஏதாவது பிரச்சனை இருக்குமா இருக்காதா அப்படின்னு ஈசாக்கு யோசிக்கவே இல்லை. அவர் வந்து ப்ரொசீட் பண்ணுறார். அப்போது கண்ணு தெரியாமல் ஒரு காரியத்தில் ஒருத்த நல்ல கிளாரிட்டி இல்லாமல் தெளிவு இல்லாமல் தன் பிள்ளைக்கு செய்ய விரும்பின ஒரு காரியம் அந்த பிள்ளைக்கே கேடாக அமைஞ்சுது. ஏசா கதறி அழுகிறார், அப்பா எனக்கு ஒரு ஆசீர்வாதம் கூட இல்லையா, என்னை என்னம்மா எனக்கு என்னம்மா செய்ய, எல்லாமே யாக்கோபு எடுத்துட்டானே அப்படிங்கிறார். அப்போது இவர் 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 ஆசீர்வாதம் இழந்ததுக்கு காரணம் நமக்கு ஒருவேளை ஏசா வந்து சாப்பாட்டுக்காக சேஷ்டபுத்திர பாகத்தை விற்றாரு அப்படின்னாலும் ஏசா ஆசீர்வாதம் இல்லாமல் நிற்கிறதுக்கு காரணம் ஈசாக்கு. தன்னுடைய ஆசையை நிறைவேற்றி கொள்ள தன் மகனை பயன்படுத்தின ஈசாக்கு தன் மகனுடைய அந்த கதறுதலுக்கு அந்த வலிக்கு பதில் சொல்ல முடியாதவராக நின்னார். நம்ம பிள்ளைக்கு நன்மைன்னு நினச்சி நம்ம செய்கிறோம். ஏன் நினைக்கிறோம்? ஏன்னா நமக்கு தெளிவாக தெரியாது, நன்மை தான் அப்படின்னு நம்ம செய்யலை, நன்மைன்னு நினச்சி செய்கிறோம். நன்மைன்னு நினச்சி தான் இந்த மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம், நன்மைன்னு நினச்சி தான் இந்த படிப்பை படிக்க வைக்கிறோம், நன்மைன்னு நினச்சி தான் இந்த ஊருக்கு பிள்ளையை படிக்க அனுப்புகிறோம். இப்படி எல்லாமே நன்மைன்னு நினச்சி செய்கிறோம். ஏன்? நமக்கு வந்து பின்னாட்களில் நம்ம பிள்ளை இந்த காரியத்தின் மூலமாக ஆசீர்வாதமாக இருப்பாங்கன்னு நம்ம நம்புகிறோம். ஏன்னா நமக்கு தெளிவாக தெரியாது, நம்ம நம்புகிறோம். ஆனால் கர்த்தரை விசுவசிக்கிற நாம பிள்ளைகளுக்காக உபவாசம் இருந்து அழுது ஜெபிக்கும்போது பிள்ளைகளை குறித்ததான தேவனுடைய திட்டத்தை கர்த்தர் தெளிவாக நமக்கு கற்றுக் கொடுப்பார். இல்லை நம்ம தவறான டெசிஷன் எடுக்காமல நம்மளை காப்பாற்றுவார். அப்படி இல்லாமல் நாம் செய்யும்போது அது பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக அமையறதில்லை. பிள்ளைகள் வாழ்க்கையில் ரொம்ப கவலையும் கஷ்டத்தையும் கண்ணீரையும் கொண்டு வருகிற ஒரு காரியமாக மட்டும் இல்லை, அந்த பிள்ளைகள் நம்மக்கிட்ட வந்து இந்த காரியத்தை குதிச்சு கதறி நம்மக்கிட்ட அழும்போது அந்த காரியத்திற்கு சொல்யூஷனே கொடுக்க முடியாத ஒரு ஒரு துர்பாக்கியமான ஒரு பெற்றோராக நம்ம ஈசாக்கை போல காணப்படுவோம். அப்போ நம்ம என்ன செய்தாலும் நம்ம பிள்ளைகளுக்காக செய்யணும்னு நினச்சி செய்கிற எதை செய்ய விரும்பினாலும் நம்ம கர்த்தர் சமூகத்தில் அமர்ந்திருந்து ஒரு கிளாரிட்டியோடு செய்யணும். இதில் ரொம்ப கிளாரிட்டியோடு செய்தது யாருன்னா ரெபேக்காள். ரெபேக்காள் வயிற்றுல பிள்ளைகள் இருக்கும்போதே கர்த்தர் சொல்லிட்டாரு, மூத்தவன் இளையவனை சேவிப்பான் அப்படின்னுட்டாரு. அதற்கேற்ற மாதிரி சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா, மூத்தவன் வந்து கானானியருடைய ஒரு பெண்ணை க திருமணம் முடித்து வந்து இவர்களுக்கு மனநோவாக இருக்கிறான். இப்போ ரெபேக்காளுக்கு தெரியும், கர்த்தர் ஏற்கனவே சொல்லிட்டாரு ஆசீர்வாதம் இளையவனுக்குள்ளது அப்படின்ட்டு. அதனால துணிஞ்சு ஒரு டெசிஷன் எடுக்கிறாரு. நீ போ, நீ போய் ஏசாவுடைய ட்ரெஸ்ஸை போட்டுக்கோ, நான் சமைச்சு தரேன், நீ போய் கொடு. எப்போ அம்மா அப்பா சமைச்சிட்டா என்னம்மா பண்ணுறது, அந்த சாபத்தை நான் வாங்கிக்கிறேன். ஏன்னா ரெபேக்காளுக்கு கிளியராக தெரியும், கர்த்தர் இவனை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லிட்டாரு. அப்போ இவன் மேலே என்ன வராது, சாபம் வர வாய்ப்பு இல்லை, அதனால நீ தைரியமாக போ அப்படின்ட்டு. இது எவ்வளோ பெரிய ரிஸ்க். ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம், நோவா எப்படி வந்து தன் பிள்ளையை சபித்தாரோ அதே போல் நடந்தது. அந்த காலத்தில் எந்த காலத்துலேயுமே பிள்ளைக்குன்னு ஒரு காரியத்தை வாயை திறந்து ஒரு பெற்றோர் சொல்கிறாங்கன்னா அதை தேவன் நிலைநிறுத்துகிறார். ஏன்னா நம்ம தேவனை போல் உருவாக்கப்பட்டவர்கள், நம்ம வார்த்தைக்கு ஜீவனை தேவன் கொடுக்கிறார். அப்போ ரெபேக்காளுக்கு நல்லா தெரியும், கண்டுபிடிச்சா என் மகன் வந்து அவர் என்ன சொல்லி சபிக்கிறாரோ அது அப்படியே ஆயிடுமே அப்படின்ட்டு. ஆனால் ரெபேக்காள் பயப்படவே இல்லை பாருங்களேன். தெளிவா நீ ரேசா ட்ரெஸ்ஸு போட்டுக்கோ, நீ வந்து நான் அதாவது காட்டில் வேட்டையாடி ஏசா சமைச்சு கொண்டு வரணும். ஏசா சமையலுக்கும் தன் மனைவி சமையலுக்கும் வித்தியாசம் தெரியற தெரியாதவராகவா ஈசாக்கு இருக்கிறார்? அவருக்கு கண்ணு தான் தெரில, நாக்கு கூடவா தெரியல? நமக்கு தெரியும்ல, நம்மளே நம்ம அம்மா சமைச்சதுக்கும் நம்ம சமைச்சதுக்கும் உள்ள வித்தியாசத்தை ஈஸியாக கண்டுபிடிக்கலாம் தானே. கணவர்மார்களுக்கு தன் தாயோடைய சமையலுக்கும் மனைவியோட சமையலுக்கும் உள்ள வித்தியாசம் நல்லா தெரியும். அது போல் ஈசாக்குக்கும் அந்த சமையலை வச்சு இது ஏசா சமைச்சதா இல்லையான்னு தெரிஞ்சிருக்கணும்ல, எதுவுமே தெரியல பாருங்க. அப்போ ரெபேக்காளுக்கு இருந்த தெளிவு ஈசாக்குக்கு இல்லை. ரெபேக்காள் சாபம் வராதுங்கிற துணிவோட தன் மகனை அனுப்புகிறாள். ஆனால் ஈசாக்கு நம்ம ஆசீர்வதிச்சிருவோம், அவன் சமைச்சிட்டு வருவான் ஆசீர்வதிச்சிருவோன்னு சொல்லி அனுப்புகிறார். ஆனால் அது நடக்காமல் போகுது. இப்போ நம்ம பிள்ளைகள் வாழ்க்கையில் நம்ம என்ன டெசிஷன் எடுத்தாலும் அது நமக்கு நம்ம மனுஷனாக இருக்கிறதுனால நம்மளுக்கு லாங் டைமாக நம்மளால் பார்க்க முடியாது. என் பிள்ளையுடைய பதினெட்டு வயசில் நான் எடுக்கிற முடிவு என் பிள்ளையுடைய ஐம்பதாவது வயசு வரைக்கும் அது வந்து நன்மையாக இருக்கும்னு நம்மளால் கேரண்டி கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. என் இருபத்தி நாலு வயசில் என் பிள்ளைக்கு திருமணம் முடித்து கொடுக்குற இந்த மாப்பிள்ளை கடைசி வரைக்கும் என் பிள்ளையை கண்கலாங்காமல் காப்பாற்றுவாருன்னு நம்மளால் கேரண்டி கொடுக்க முடியுமா? முடியாது. அப்போ இப்படி கிளாரிட்டி இல்லாத ஒரு காரியத்தில் நம்ம டெசிஷன் எடுத்துடக்கூடாது. ஈசாக்கை போல், ரெபேக்காலை போல கர்த்தர் சமூகத்திலேருந்து கர்த்தர் சொன்ன வார்த்தையை பிடிச்சிக்கிட்டு தைரியமாக முன்னேறி போகணும். நம்ம நினச்சபடி அந்த மாப்பிள்ளை இருக்க மாட்டார், ஆனால் கர்த்தர் சொல்லிட்டாரு, அப்போ தைரியமாக என் பிள்ளையை கொடுக்கலாம் அப்படின்னு கொடுத்தா சாகிற வரைக்கும் அந்த பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க.
நம்ம கையில் கொடுக்கப்பட்ட பிள்ளைகளை நாம் எப்படி அவர்களுடைய எதிர்காலத்துக்கு நம்ம முடிவெடுக்கிறோம்? முடிவு நம்ம கையில் கர்த்தர் கொடுத்துருக்கிறார். நாம் செய்ய வேண்டியது முழங்காலிருந்து தேவன்கிட்ட அந்த ஒப்புதலை பெற வேண்டியது. கண்ணு தெரியாத ஈசாக்கை போல நம்ம முடிவெடுக்க போகிறோமா? நல்ல தெளிந்த புத்தியோடு ரெபேக்காள் செய்தது போல் நம்ம செய்ய போகிறோமா? முடிவு நம் கையில். God bless you.